நிலக்கடலை சத்துக்கள் பொங்கி வழியும் ஊற்று. ஆனா இதை சாப்பிட்டவங்களுக்கு ஒரு ஆபத்து காத்திருக்கு தெரியுமா? நம்ம அன்றாட உணவில் பர்பி உருண்டையில இருந்து இட்லி சட்னி வரைக்கும் நிலக்கடலை ஒரு வலுவான ஸ்நாக்ஸா இருக்கு. பாதாமை விடவும் இதுல நன்மை செய்யும் கொழுப்பு அதிகமாம். ஒமேகா-3 சத்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை வேற ஏத்துதாம். ஆனா எந்த ஒரு பொருளும் அளவுக்கு மீறினால் நஞ்சுதானே? இது நிலக்கடலைக்கும் பொருந்துமா? ஆமா, இதை அதிகமா சாப்பிட்டா சிலருக்கு செரிமான பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க. காரணம் இதுல இருக்கிற லெக்டின் சத்து. இந்த லெக்டின் சாப்பாடு செரிக்கிறதை தாமதப்படுத்துமாம். இது தொடர்ந்து நீடிச்சா நாளடைவில் எலும்புகள்ல வீக்கம் கூட வர வாய்ப்பிருக்கு. அதோட நீங்க உப்பு கடலை அல்லது எண்ணெயில வறுத்த கடலையை அதிகமா சாப்பிட்டா அதுல சேர்ற அதிகப்படியான உப்பு உங்க ரத்த அழுத்தத்தை எகிர வச்சு மாரடைப்பு, வாதம் வர்ற அபாயத்தை உருவாக்கலாம். அதனால நிலக்கடலை சாப்பிடலாம். ஆனா அதுக்கும் ஒரு அளவு இருக்கு. நிலக்கடலையின் அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க தினமும் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டாலே போதும். சத்துக்களையும் பெறுங்க, ஆபத்தையும் தவிர்த்துடுங்க.